எல்லோ ஸ்டோனில் நாங்கள் அடுத்து பார்த்த இடம் வந்து நோரிஸ் கைசர் பேசன். இங்கே வந்து ஒரு சுற்றி வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் அளவில் ரெண்டு லூப்பாக வந்து பிரிஞ்சிருக்கும். நம்ம போர்டு வாக் போய் தான் பார்க்கணும், அப்போ தான் நமக்கு சேஃபும் கூட. இங்கே வந்து நிறைய வந்து சின்ன சின்ன இடத்துல வந்து அப்படியே கொந்தளிச்சிட்டு இருக்கும். எப்படி நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வந்து ரொம்ப நேரம் சுடுதண்ணியை கொதிக்க விட்டோம்னா அப்படியே தலைப்புலன்னு ஒரு சவுண்டு வரும்ல, அந்த மாதிரி ஒரு சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும் நமக்கு. நாங்கள் ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா சுற்றி பார்த்துட்டு அடுத்த லூப்புக்கு வந்து கொஞ்சம் பிரேக் எடுத்துகிட்டு போனோம். எல்லோ ஸ்டோனில் ஃபுல்லாக ஒரு ஒரு மாதிரியான ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அது ஃபுல்லாக சல்ஃபர், அந்த ஆசிடோட ஸ்மெல்லு, இதெல்லாம் பயங்கர ஒரு ஸ்மெல்லாக தான் இருக்கும். ஒரு ஆக்டிவ் வெல்கனோ மேலே வந்து நம்ம நடந்து போயிட்டுருக்கோன்ற அந்த ஒரு அடி மனசில் ஒரு பயம் இருந்தாலும் அங்கே இருக்கிற அதிசயங்களை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அடுத்து பார்த்த இடம் வந்து ஸ்டீம் போட் கைசர். இது வந்து அப்படியே புகஞ்சிட்டே இருக்கும். திடீர்னு அப்படியே குபீர்னு அவ்வளோ ஒரு ஹீட்டான தண்ணி வந்து வெளியில் வரும். எங்களோட முதல் நாள் எல்லோ ஸ்டோனை முடிச்சுட்டு நாங்கள் வந்து போகிற வழியிலே வந்து டின்னர் மெக்டியில் பசங்க சாப்பிடணுன்னாங்க. சாப்பிட்டுட்டு கேஓஏ வந்து வெஸ்ட் எல்லோ ஸ்டோன் சைடு மாண்டானால வந்து வந்து புக் பண்ணியிருந்தோம். இந்த கேம்ப் கிரவுண்டில் ரெண்டு நாள் நைட்டு தங்க போகிறோம். நான் இன்னொரு வீடியோவில் வந்து இந்த கேம்ப் கிரவுண்ட் பற்றி சொல்கிறேன். சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் நெக்ஸ்ட் டேக்கு லஞ்ச் வந்து மீன் குழம்பு, ரைஸு, கூழ் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு நைட்டு பன்னெண்டரை ஆயிடுச்சு நாங்கள் தூங்கும்போது.